என் இனிய பொன்மொழிகளே எல்லோருக்கும் வணக்கம். உண்மையை பேசு, ஊருக்காக பேசு, உருப்படியா பேசு, அக்கம் பக்கம் பார்த்து பேசு.
பெரிய பாரதியாரு காலங்காத்தால வந்து பொன்மொழி சொல்லிட்டு இருக்காரு. போட அந்த பக்கம்.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
If you are bad, I am your dad.
Sir வணக்கம்.
வணக்கம் அன்பு.
தமிழக தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலையோட அரசியல் போக்கு எப்படி சார் இருக்குன்னு பாக்குறீங்க? ஏன்னா வந்து அண்ணாமலை பற்றி பல விமர்சனங்கள் வந்து பாஜகக்குள்ளே அவர் கூட பயணிச்சவங்களால தொடர்ச்சியாக எழுப்பப்பட்டுட்டே இருக்கு.
அதுதான் இப்ப ஆச்சரியமா இருக்கு. மோடி இன்னமும் இவரை நம்பிட்டு இருக்காருங்கிறது தான் காமெடியா இருக்கு.
இனிமேல எங்களால பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது. யாரும் உணர்ச்சி வசப்படாதீங்க. மாணிக்கம்
அவருடைய அந்த உட்கட்சியில அவர் என்னென்ன செய்யறாரு, கட்சிக்குள்ள என்ன விஷயம் செய்யறாரு,
ஏற்கனவே வந்து அதிருப்தி இருக்கு. இப்ப தேர்தல் தோல்விக்கு பிறகு அண்ணாமலை மீதான உள்கட்சிக்கு எதிர்ப்புகள் இன்னும் அதிகரிச்சிருக்கு.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
ஆனாலும் வந்து மோடி என்னமோ அவரை நம்புறாரு. அந்த நம்பிக்கை நட்டாவுக்கும் அமித்ஷாவுக்கும் மோடி அளவுக்கு நம்பிக்கை அண்ணாமலை மீது இருக்கிறதா தெரியல.
அப்படி திட்டி இருக்காங்க, எப்படி பொறுத்துக்கிட்டு இருக்கீங்க?
பிரபலம் ஆகணும்னா எல்லா ப்ராப்ளத்தையும் சந்திச்சு தான்.
இப்ப பாத்தீங்கன்னா இவர் இந்த ஆறு மாசம் லண்டனுக்கு போறாருமா அரசியல் படிக்கிறதுக்கு.
அது டிராப் அவுட் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. அப்ப போறாதுன்னு கிளம்பி இருக்கணும் அப்படிங்கிறாங்க. டிராப் அவுட்
செப்டம்பர்ல தான் போக போறாருன்னு அவர் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஓகே.
ஆஹா ஆஹா, நல்ல காலம் பிறந்துருச்சுடா, நல்ல காலம் பிறந்துருச்சுடா. இந்த பொழப்புக்கு ஒரு விமர்சனம் கிடைச்சிருச்சு. இதை வச்சு இப்படி செட் ஆயிட வேண்டியதா.
அப்போ வந்து ஒரு பொறுப்பு தலைவர்னு ஒருத்தர் போடணும், அது வேண்டாம். ஆனா வந்து கூட்டணிக்கு ஒரு தலைவரை போடுங்க. நான் வந்து ஆன்லைன்லயே கட்சி நடத்திக்கிறேன் லண்டன்ல இருந்தபடி.
நீ இப்படியே பேசிட்டு மாமா, அப்ப கட்சியை கழிச்சிட வேண்டியது
தானா கலைஞ்சிரும். யார
எது
அப்படின்ட்டு அண்ணாமலை சொன்னதாகவும் அதை அமித்ஷாலாம் ஏற்க மறுத்துட்டாரு அப்படின்ட்டு அதுல பி எல் சந்தோஷ் இருக்கார் பாருங்க, அவருடைய ஆதரவு இப்ப அண்ணாமலைக்கு இல்லைன்றாங்க.
உங்களுக்கு நான் என்ன குறை வச்சேன்? சாப்பிடுறதுக்கு சாப்பாடு கொடுக்கலையா? தங்கறதுக்கு இடம் கொடுக்கலையா? நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு நான் இடைஞ்சலா இருந்தனா? ஏன் இருபத்தஞ்சு ஒரு சர்வீஸ்ல இப்படி ஒரு காரியம் நடந்ததே இல்ல.
இது ஆம பூந்த வீடு மாதிரி இவனை கொண்டாந்து விட்டது. இங்க கர்நாடகால வந்து அந்த சிடி ரவி அவரை மாட்ட விட்டது அண்ணாமலை தான்றாங்க.
அவளை பார்த்தாலே எனக்கு டென்ஷன் ஆயிருதுடா.
கொலுசு கொடுத்தார், புடவை கொடுத்தாருன்னு சொல்லி அங்க தேர்தல் ஆணையத்தில் மாட்டிட்டார் பாருங்க, மாட்ட விட்டது அண்ணாமலை தான்றாங்க. இங்க இவரு நயினார் நாகேந்திரனை நாலு நாலு கோடி ரூபா சொல்லி மாட்ட விட்டது அண்ணாமலை தான்றாங்க.
பண்ணாடைகளா, டேய் உங்களை நம்பி எல்லாம் நான் கட்சி நடத்துறேன் பாடுறா என்னைய.
இந்த மாதிரி போற இடம் போற இருந்தாலும் வந்து ஆமை பூந்த விடுவோம் எல்லாத்தையும் வீணாக்கிட்டு இருக்கான் அப்படின்றது ஒரு அதிருப்தினால பி எல் சந்தோஷ் வந்து இவரை ஆதரவு கொடுக்க மறுத்துட்டாரு, அந்த ஆதரவை வாபஸ் வாங்கிட்டாருன்றாங்க.
என்ன மேடம் இப்படி பேசிட்டு இருக்காங்க?
ஓகே.
அவர் தான் இவர் தூக்கி கொண்டாந்து இங்கே உயரத்துக்கு வச்சது, அவரே கை விட்டுட்டாரு அப்படின்றாங்க.
ம். ம்.
இப்போ இவர் என்ன பண்றாரு, இப்போ எம்ஓஎஸ் கேட்குறாராம்,
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்க நீ.
இணையமைச்சர் பதவி கொடுங்க எனக்கு, ஒன்றியத்தில் தலைவர் பதவி மாத்துறதா இருந்தா அப்படின்றாராம்.
சரி.
மாத்துறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க.
ம்.
இது அண்ணாமலையே ஆமாம் மாத்துறது முடிவு பண்ணிட்டாங்களாம்.
அது உறுதி.
ஆனால் வந்து அமைச்சர் பதவி வேண்டாம், தேசிய அளவில் உனக்கு ஏதாவது பதவி கொடுக்குறேன் கட்சியில் அப்படின்ட்டாங்களாம்.
ம். ம்.
அவரு அதுக்கு ஏற்றுக்க மாட்டேங்கிறார் அண்ணாமலை, எனக்கு அமைச்சர் பதவி கொடுத்தா கொடுங்க அப்படின்னு.
ம்.
ஏன்னா இங்கே நல்லா சம்பாரிச்சாரு தலைவராக இருந்துட்டு.
சரி. தலைவர் வந்து என்ன சார் சம்பாதி சம்பாதிக்க முடியும்?
எவ்வளோ வசூல் தெரியுங்களா இந்த யாத்திரையில்? ஒரு சாமியாரே இப்போ இருபது கோடி கொடுன்னு மாட்டியிருக்கான். தொழில் தான் எவ்வளோ மாட்டி வாங்கியிருப்பாங்க? இரநூறு கோடி வசூல் கோயம்புத்தூர் மட்டும்ன்றாங்க.
கொடுத்துருவாங்க சார். அப்படி ஒரு ஒரு பெரிய பொறுப்புலாம் இல்லை.
இல்லை, வீட்டில் ஆட்சியில் இருக்குங்க.
சரி.
ஏய், நீ இன்னும் போலையா? போ மேன், போ.
இதுக்கு யாத்திரைக்கு தான் கட்டுறாங்க. அண்ணா யாத்திரை வராரு கொடு இருபது கோடி அப்படின்னு. சாமியாரே இருபது கோடி இரநூறு ஒரு பெரிய தொழில் எவ்வளோ கேட்டிருப்பாங்க. அதுவுமே வந்துச்சு, யார் யார் இவ்வளோ ரூபா கொடுத்தாங்கன்றதெல்லாம் வந்துருக்குது.
ம்.
அவர் பத்து கோடி ரூபாய்க்கு சொத்து இருக்குன்னு சொல்லி இப்போ சூர்யா சொல்றாரே,
ஆமாம்,
இதெல்லாம் இருந்தா இந்த நாடு உருப்படுமா? இந்த புரியுத இதை கொண்டு போய் புளிப்பானுக்குள்ள வச்சு அமுக்கு.
பத்தாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு சொத்து இருக்கு அண்ணாமலைக்கு அப்படின்ட்டாங்க.
பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு சொத்து இருக்கு.
அவர் அவர் வீட்டுக்கு வாடகை மூணு லட்சம் மூன்றரை லட்சம் சொல்றாங்க ஒரு குடியிருக்கிற வீட்டுக்கு.
ஆனா அதே என் நண்பர்கள்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க, என் காருக்கு பெட்ரோல் அவங்க தான் போறாங்க அப்படிலாம் சொல்லி.
எப்படிங்க நண்பர்கள் எவ்வளோ நாளைக்கு கொடுப்பாங்க?
ம்.
மா பத்து லட்ச ரூபா மாசத்துக்கு நண்பர்கள் கொடுப்பாங்களா?
கொடுப்பாங்க. இவர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கள்ள நோட்டு தான் அடிக்கிறாங்க.
ஒரு மாதம் கொடுப்பான், ரெண்டு மாதம் கொடுப்பான், மாதம் மாதம் கொடுத்துட்டே இருப்பாங்களா வருஷ கணக்கா? அதுவும் எப்படி முடியும்? இதெல்லாம் வந்து இந்த வசூல்லாம் மறைச்சி அந்த காசை வச்சு வாழ்ந்துக்கிட்டு அதை மறைக்கிறதுக்காக நண்பர்கள் கொடுக்குறாங்க.
இந்த ஆடு அருவா, இந்த மனுஷன், இந்த கொடை ரெண்டுக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்க மாதிரியே எனக்கு தோணுது.
சரி சரி. இப்போ
வாலண்டியரா வந்து நண்பர்கள் கொடுக்குறான்னு ஏன் சொல்ற நீ?
சரிங்க சார். இப்போ நீங்கள் வைக்கிறது மூலமாக எனக்கு இப்போ நீங்கள் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, இந்த மாதிரியான இப்படிதான் ஒரு அரசியல் செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னா, இவரை வச்சுக்கிட்டு எதுக்காக பாஜக வந்து இவரை நம்பி தமிழ்நாட்டு அரசியல் எதிர்காலத்தை நம்பி ஏன் இருக்கணும்?
இவ்வளவு நாளா மூடி கிடந்த என் அறிவு கண்ணை நீங்க திறந்துட்டீங்கயா. உன் கண்ணனை துருப்பிடிச்ச இரும்பு பெட்டியா பீரோவா நான் திறக்கிறதுக்கு?
இப்போ நயினார் நாகேந்திரனை தலைவர் பதவி கொடுக்குற மாதிரி சொல்லிட்டுருக்காங்க போல இருக்கு.
ம்.
அவர் வேண்டான்ட்டாராம், ஆளை விடுங்க அப்படின்ட்டு.
ஓகே. ம்.
இப்போ இவர் விட்டா அடுத்து இருக்குது வானதி சீனிவாசன்.
ம்.
சரி, ஒரு கவுண்டர் இருந்தார், இந்த கவுண்டரை தூக்கிட்டு இன்னொரு கவுண்டரை போட்டுருவோம், கவுண்டர் சமூகத்தின் பகட்சிக்கு வேண்டாம் அப்படின்ட்டு வானதியை கொண்டு வரலான்னு ஒரு பேச்சு இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம். ஓகே. ம்.
அவனுக்கு அவன் குஞ்சு மணி பிடிச்சா ஒழுங்கா ஒண்ணு கடிக்க தெரியாதியா? பொடி பைய போயப்பா.
நயினா நாகேந்திரியானா அவர் ஏற்கனவே ரொம்ப அடி வாங்கி பினான்சியலி அடி வாங்கி விட்டாரு.
சரி,
ஹோட்டல்லாம் அடகு வைக்கிற அளவுக்கு ஆகிட்டாருன்னு சொல்லி சொல்றாங்க.
இது என்னடா புது பொருள் யாருக்கு?
அந்த கட்சியில சேர்ந்து செலவு பண்ணி இதாயிட்டு இந்த நாலு கோடி வர வேண்டியது இந்த ஆள் தட்டு விட்டாரு.
சரி, இப்ப அப்படின்னா அண்ணாமலை மாதிரி அந்த தலைவர் பதவிக்கு வந்துகிட்டு அவர் எப்படி சம்பாதிச்சா சம்பாதிக்க வேண்டியதுன்னா அவரு ஏன் அவர் வேண்டாம் தவிர்க்கிறாரு? புரியல. அவர் அந்த அளவுக்கு நேர்மையானவர்.
அது அமர் பிரசாத் ரெட்டி மாதிரி ஆட்களை கூட வச்சுக்கிட்டுல முடியல. அந்த அரசியல் அவரால் பண்ண முடியாது.
அட நாரப்ப
அண்ணாமலை அதெல்லாம் கில்லாடியா சார். அப்படி
ஆமா ஆமா, இவர் எவ்வளவு ரவுடிகள் கேடி கேப் மாதிரி கற்பழிக்கிறவன் கொலகாரன் கொள்ளக்காரன்லாம் கொண்டாந்து கட்சியில சேர்த்து வச்சிருக்கிறாருல.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
எல்லா கட்சியிலும் அந்த மாதிரி ஆட்கள் இருக்காங்க. அந்த மாதிரி ஆட்கள் இல்லாத கட்சி காட்டுங்க அப்படிங்கிறாரு.
இல்ல இல்ல இல்ல, கட்சியில இருக்கிறவங்க ஒரு தப்பு பண்ணிருக்கலாங்க. தப்பு பண்ணாலும் கட்சி விட்டு நீக்கிடுவாங்க. இவர் என்ன பண்றாரு, அவன் கொலகாரன் தெரிஞ்சு அவன் பாருங்க அந்த ஹரிஸ்னு ஒருத்தர் வந்து ரெண்டாயிரத்தி நானூறு கோடி கொள்ளை அடிச்சிருக்கான் ஆருத்ரா கோல்டுன்னு தெரிஞ்சு அவனை கூட்டுக்கு அவர் மாநில பதவி கொடுக்குறாரு.
என்ன சண்டை போடாம போறீங்க? வித்தை தப்பா கத்து வச்சிருக்காண்டா. இவங்கிட்ட போய் சண்டை போட்டா நான் கத்து வச்சிருக்க தொழிலுக்கே கேவலம்டா.
அந்த படப்பை குணான்னு ஒரு ஆள் வந்து மதுரை வாயில நடந்த நிகழ்ச்சியில கட்சியில சேர வர்றான், போலீஸை பார்த்தா எஸ்கேப் ஆகி ஓடிவிட்டா. இந்த மாதிரி தெரிஞ்சே தான் தவறு செஞ்ச ஆட்கள்லாம் கொண்டாந்து சேர்க்கிறாரு. இப்போ இருக்கிற பாருங்க, அந்த அஞ்சலையா பத்து லட்ச ரூபா கொடுத்துருக்குன்றாங்க. தான் கஞ்சா வியாபாரி அவங்க. இவர் வந்து போதை மாநிலம் ஆகி போச்சு தமிழ்நாடுன்னு சொல்லி அந்த அரசு சரியில்லை அப்படின்னு சொல்லி இவர் பேசுறாரு.
அட அறிவு கெட்ட பங்கர நாயே, பைத்தியக்கார நாயே, சொறி நாயே.
அதாவது தமிழ்நாட்டில் கலவரம் பண்ணணுன்ற அவசியம் ஏற்படுன்னா கலவரம் பண்ணால் கட்சியை வளர்த்துடலாம். கலவரம் பண்ணால் யார் வேணும்? நீங்களும் நானும் போய் கலவரம் பண்ணுவோமா? ரவுடிகள் தான் பண்ணுவான். அதுக்காக எல்லாரும் சேர்த்து வச்சிருக்காரு.
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க மனசுல? நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
தமிழ்நாட்டில் ஒரு பெரிய கலவரத்தை உண்டு பண்ணி சட்டம் உனக்கு கெட்டு போச்சுன்னு சொல்லி கலவரத்தை உண்டு பண்ணா கட்சியை வளர்த்துடலாம் அப்படின்னு சொல்லி.
சார், அந்த பாலிடிக்ஸ் வந்து தமிழ்நாட்டுக்கு எடுபடுமா? ஏன்னா
எடுபடாது.
அப்படி என்னதான் சொல்ல ஆசைப்படுற? முழுசா சொல்லிருக்கியா? நான் கேட்டு தொலைறேன்.
அவருக்கு தமிழ்நாட்டை பத்தி தெரியாதுங்க. தமிழ்நாட்டு அரசியல் வரலாறு தெரியுமா அண்ணாமலைக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல காமராஜர் முதலமைச்சராக இருக்கும்போது கக்கன் கல்வி அமைச்சராக இருந்தார்னு சொல்றாரு. எழுபத்தி ரெண்டுல யாரு முதலமைச்சர்? திமுக ஆட்சி, கலைஞர் முதல்வர். கக்கன் எந்த காலத்துக்கும் கல்வி அமைச்சராக இருந்தது இல்லை. கக்கன் காங்கிரஸ். இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு வரலாறு தெரியாம.
நீ மேல இந்த ஏரியால உன்னை பார்த்த கொன்றுவ கொன்னு.
அப்ப அந்த மாதிரி ஒரு விஷயத்த ஏனைய தமிழ்நாடுக்கு செஞ்சு அங்க
அதுக்கான முயற்சியெல்லாம் எடுக்கிறாரு, நடக்க மாட்டேங்குது.
ம்
தமிழ்நாட்டு மக்கள் அதுக்கு இடம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதான் பிரச்சனையா இருக்குது. இந்த பாருங்க, ஒரு சிலிண்டர் வெடிச்ச உடனே அங்கே அதை வச்சு பெருசாக ஒரு மத கலவரத்தை உண்டு பண்ணிடலான்னு பிளான் பண்ணாரு எங்க கோயம்புத்தூர்ல.
ஏன்டா நீங்க எல்லாம் இங்க வந்து ஏன் இழவு எடுக்கிறீங்க?
தமிழ்நாடு மத நல்லிணக்கத்துக்கான பூமிங்க இது. இங்க மத கலவரத்தெல்லாம் உண்டு பண்ண முடியாது.
வெளியே தலை காமிக்க முடியல, மானம் போது.
ஏதோ ஒன்று ரெண்டு நடந்திருக்கலாம், அதுக்கப்புறம்லாம் நடக்காது. எல்லாம் இப்போ சரியாயிடுச்சு இல்லை, அப்புறமா நடக்குதா?
எல்லாம் சரியாயிடுச்சு.
அப்ப வந்து தமிழ்ல பாஜக வளர்றதுக்கான ஸ்பேஸ் எதுவுமே இல்லைங்கிறீங்க.
ஸ்பேஸே கிடையாது.
What think you idiot, stupid, nonsense, you country fruit.
சித்தாந்தமே வேறையாச்சே.
பாஜக வந்து இங்க வளர்றதுக்கான வாய்ப்பே இல்லைங்கிறீங்க. இப்போ ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சிகள் செய்யக்கூடிய தவறின் காலமாக மக்கள் வந்து அடுத்த ஆட்சியை தேர்ந்தெடுக்கிறாங்க. இப்போ திமுக தப்பு பண்ணுச்சுன்னா அதிமுக தேர்ந்தெடுக்கிறாங்க, அதிமுக தவறுக்காக திமுக தேர்ந்தெடுக்கிறாங்க. ஒரு கட்சி பிடிச்சி தேர்ந்தெடுக்கிறத விட ஒரு கட்சி பிடிக்கல அப்படிங்கிறத அவங்களை தோக்கடிக்கிறத மக்கள் செய்கிறாங்க.
உள்ளூர் மாடு விலை போகாது என்பது ஊர் அறிஞ்ச விஷயம்.
திமுக திமுக எல்லாம் அதிமுக தான் ஓட்டு போடுவாங்க ஒழிய பிஜேபி போட மாட்டான்.
ம் ம்
அது ஊழல் இருக்கு. அதில் சில ஊழலை விட மோசமானது மதவாதம்,
ம் அந்த கிளாரிட்டி இங்கே மக்கள்கிட்ட இருக்குங்கிறீங்க.
மதவெறி அரசியல், அது இங்கே எடுபடாது.
ஆனா வேகம் மட்டும் பத்தாது தம்பி, விவேகமும் இருக்கணும்.
ஊழலுக்காக ஓட்டு போடக்கூடாதுன்னு ஜெயலலிதா போடுவாங்க ஓட்டு. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஜெயிச்சு வந்தாங்கல்ல, தேர்தலே நிற்காத போது கூட அதிமுக ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாங்கல்ல, அது ரெண்டாவது தான்.
ம்
ஆனால் மதவெறி அரசியல் கிட்ட விடுறோன்னா பார்த்தீங்களா விட மாட்டாங்க.
இவனுக்கு உண்மையிலே அறிவில்லையா இல்ல அறிவில்லாதவ மாதிரி நடிக்கிறானே தெரியல அண்ணாச்சி.
இது தமிழ்நாட்டில் அந்த மாதிரியான மத நல்லிணக்கம் வளர்ந்து செழித்த பூமிங்க. இங்கே மதவெறியை தூண்டக்கூடிய கட்சிகளை உள்ளே விடவே மாட்டாங்க.
ஆனால் ம்
ரெண்டாவது, நீ படிக்கலாம், நீ படிக்கக்கூடாது, நீ உள்ளே வரக்கூடாது, தொட்டால் தீட்டு பார்த்தால் தீட்டு, இந்த சனாதனத்திலெல்லாம் நம்பிக்கையுடைய ஒரு கட்சி பிஜேபி. அது அடித்தளத்தில் இருக்க மக்கள் வரைக்கும் தெரியும்.
ஜாதி இல்லாத சமுதாயம் அமைப்போன்றீங்க. ஆனா அந்த ஜாதி கலவரத்தை ஊக்குவிக்கிறது நீங்க தானே.
அது வந்து இந்த கூட்டணி இல்லாமல் ஒரு இடத்துல அவங்க டெபாசிட் வாங்க சொல்லுவாங்க பார்ப்போம்.
ம்
கூட்டணி இல்லாமல் பிஜேபி ஒரு இடத்துல டெபாசிட் வாங்க சொல்லுவோம்.
இல்லை, இந்த பேட்டர்ன் இப்படி இருந்துருமா, கடைசி வரை இருந்துருமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
இப்படியே தான் இருக்கும், இப்படியே தான் இருக்கும். பிஜேபி கூட சேர்ந்துறது கூட்டணி என்பது இன்னும் கொஞ்சம் வாக்குகளை பெறுவதற்கு.
ஓ, நீ அப்படி வரியா?
அந்த தேர்தலுக்கு முன்னே நான் சொன்னேன், ஏன்னா இருக்கிற வாக்கு இழக்கிறதுக்கு ஒரு கூட்டணி வைக்கிறார் எடப்பாடின்னு. அவருக்கு தோத்த பிறகு தான் புரிஞ்சிருக்கு அவருக்கு. இனிமேல் அவருக்கு பாஜக கூட கூட்டணி வைக்க மாட்டார். வச்சா உள்ள ஓட்டும் போகுதுன்றது தெரியும் அவருக்கு.
பைத்தியக்காரன், பயந்தாங்குழி.
புரியல, அதுதான் எனக்கும் புரியாத ஒரு விஷயமா இருக்கு. மோடி எப்படி ஒரு மாநில தலைவருக்கு இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவருக்கு சப்போர்ட்டாக பேசுகிறாருன்றது ஆச்சரியமா இருக்கு.
அட பாவிகளா, ஒரு மீட்டிங்ல ஏதாவது பேசணும்னு விவஸ்தை இல்ல.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.